எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ணுற விஷயம் என்ன அப்படின்னா, ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நிறைய நம்ம வீடியோஸ் கொடுத்துருக்கோம். பட் அதில் மேஜராக யூஸ்வலாகவே இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், சூலக்கட்டு வாய்வு, எல்லா ஜாயின்ட்ஸ்லேயும் பெயின் இருக்கும். மார்னிங் எந்திரிச்சு அவங்களால இயல்பாக நடக்க முடியாது, அவங்களோட வேலைகளை பார்க்க முடியாது. இதெல்லாம் வந்து ஒரு morning stiffness, so morning pain இருக்கும். ஒரு ஆவரேஜ் டைம் ஆக ஆக அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்டிஃப்னஸ் ஃப்ரீ ஆகும். அதுக்கப்புறம் அவங்களோட டே டு டே லைஃப்பை வந்து அவங்க ரன் பண்ண ஆரம்பிக்கலாம். பட் வந்து இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு ஒரு சில கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் கம்ப்ளைண்ட் உள்ள பேஷண்ட்ஸ்க்கு மோஸ்ட்லி பார்த்தோம் அப்படின்னா இன்டர்னல் ஆர்கன்ஸோட பாதிப்பு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், மெயினாக மேஜராக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதயத்தோட பாதிப்பு கண்டிப்பாக ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிக் பேஷண்ட்டுக்கு இருக்கும். ஸோ கார்டியாக் ப்ராப்ளம் வரும்போது ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப நல்லது. ஒரு செஸ்ட் பெயினாக இருக்கட்டும், ஒரு லேசான ஒரு பெயின் வந்து செஸ்ட் ரீஜனில் பேஷண்ட்ஸை ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா ரொமட்டாய்டு பேஷண்ட் இமீடியட்டாக அவங்க வந்து கார்டியாக் டாக்டரை பார்த்துட்டு அவங்களுக்கு ரொமட்டாய்டு கம்ப்ளைண்ட் இருக்குங்கிறத ப்ராப்பராக சொல்லிவிட்டு கார்டியாக் ப்ராப்ளத்துக்கான ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். அண்ட் அதை தாண்டி சேம் ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிக் பேஷண்ட்டுக்கு பார்த்தோம்னா ஐ ப்ராப்ளம் மெயினாக வரும். அந்த ஐ ப்ராப்ளம்ல ஃபஸ்ட்டு சிம்டம்ஸாக பேஷண்ட்டுக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், ஏஜ் லிமிட்டு சொல்ல முடியாது. யூஸ்வலாகவே அபவ் ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் வந்து விஷனோட லெவல் வந்து குறைய ஆரம்பிக்கும், லென்ஸ் திக்காகும். பட் அதெல்லாம் தாண்டி இந்த ரொமட்டாய்டு பேஷண்ட்டுக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொன்னோன்னா ட்ரை ஆகும், கண் வந்து ட்ரை ஆகும். இப்போ நார்மலாக வந்து ஐ பால் ரொட்டேஷனுக்கு வந்து வாட்டர் வந்து நம்ம கண்ணில் இருந்துகிட்டே இருக்கும். அதனால தான் ஐ பால் வந்து ரொட்டேஷன் ஆகும்போது நமக்கு இரிட்டேஷன்ஸ் இல்லாமல் இருக்கும். ஆனால் இந்த ரொமட்டாய்டு பேஷண்ட்ஸ்க்கு என்ன நடக்கும் அப்படின்னா ட்ரை ஆகிடும், அந்த தண்ணி வந்து சுத்தமாகவே இருக்காது கண்ணில். அதனால வந்து அந்த ஐபால் ரொட்டேட் ஆகிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படும். ப்ளஸ் வந்து அந்த இரிட்டேஷன் வந்து பேஷண்ட்டுக்கு ஒரு மாதிரி பேர்னிங் சென்சேஷன் கண்ணில் இருந்துகிட்டே இருக்கும். நமக்கு தூக்கம் இல்லை, அதனால தான் அந்த பேர்னிங் சென்சேஷன் இருக்குது அப்படின்னு தவறாக எதுவும் நினைக்க வேண்டாம். ரொமட்டாய்டு பேஷண்ட்ஸு கண்டிப்பாக ப்ராப்பரான ஆப்தமாலஜிஸ்ட்டு நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும், ரெகுலர் செக்கப் வச்சுக்கணும். நீங்கள் இதை அலட்சியப்படுத்துனீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா கம்ப்ளீட்டாக விஷன்ஸ் வந்து உங்களுக்கு லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய. அதனால் ஒன்ஸ் இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருந்தது, கண் வந்து ரெட்டிஷாவோ இல்லை வந்து ஒரு மாதிரி பேர்னிங் சென்சேஷனாவோ கண்ணில் வந்து வாட்டரோட லெவல் குறைஞ்சிருந்தாலோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஆப்தமாலஜிஸ்ட் ஐ டாக்டர்கிட்ட நீங்கள் ப்ராப்பரான